அவர்கிட்ட போய் வீல் சேரு வீல் சேருன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேனா, கோ கோ கோன்னு என்னமோ சொன்னார் இங்கிலீஷில்.
அ. அ. அ.
ஒன்றுமே புரியல. எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும் பிளேன் விட்டு இறங்குன இடத்துல நிற்கிறேன். எல்லாரும் போகிறாங்க. ஒரு வீடு மாதிரி இருக்குது, மொட்டோ பொட்டா ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குது.
ஆ.
அதுக்குள்ளே போய்க்கிட்டு இருந்தா எல்லாரும்.
சரி, என்னம்மா அப்படி நிக்கிறீங்கன்னா கேட்கல.
ஆனாலும் விரட்டுறாரு போ போன்னு. இவங்க வெளியில நின்று என்னை பார்த்துருக்காங்க, தேவி வீட்டுக்கார பார்த்துருக்காங்க.
ஆ.
நான் சரி என்னடா பண்ணுறது, எல்லாரும் போயிட்டாங்க, சரி ஓடுன்னு துக்கு துக்கு நடக்கவே முடியலை, குளிர் இப்படி ஆடுது, நம்மளுக்கு பழக்கம் இல்லை.
ஆ.
இல்லை போய் வரிசையில் எல்லாரும் நின்னாலாம் பிஸ்கட்டு அது இதுன்னு எல்லாம் இருக்குது அந்த இடத்துல.
ம். ஆ.
எங்கே கடைக்குள்ள போய் சாமான் வாங்க நிற்கிறான்னு நினச்சிக்கிட்டு இது கடையா அப்படின்னு கேட்குறேன்.
ஆ. ம்.
ஒரு ஆள் நின்று திரும்பி பார்த்து தமிழாமா அப்படின்னாரு.
நல்லா கண்டுபிடிச்சுட்டாங்க. நம்மள பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாய்ங்க.
நான் வெள்ளையா இருக்க ஆளுகளை கேட்கல, கருப்பா நம்மளை மாதிரி இருக்கிற ஆளுகளை போய் கேட்டேன்.
ஆ. ஆ.
பார்த்தோன்னே தமிழாம்மா நீங்கள் எங்கேருந்து வரீங்க? சென்னையிலேருந்து வரேன். நான் திருநெல்வேலி அப்படின்னாரு. நல்ல வேலை அப்படின்னு. இப்போ இங்கே நிற்கிறீங்களே, இது வாங்குறதா இங்கே அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
இல்லை இப்படி உள்ளே போனோம்னா அங்கே என்ட்ரன்ஸ் வந்துடும்னு சொன்னார்.
ஆ.
சொன்னோடனே சரின்னு போனோன்னா எல்லாரையும் பெட்டி இது பண்ணி லைனில் நிற்கிறா ஐயா.
ஆ.
ஏன் பெட்டி 40 கிலோவோ 50 கிலோ வெயிட் போட்டிருந்தாங்க. 2 பெட்டி வந்துருச்சு.
வரல. ஆ.
நான் போய் எடுக்கலை, வந்து எல்லாம் கட்டி அங்கே இருக்குது.
ஆ. ஆ.
அந்த பெட்டிக்கிட்ட போய் இப்படி நின்று நிற்க சொல்லிட்டாங்க என்னைய.
ஆ.
எனக்கு ஈர தெரிச்சு போச்சு.
ஆ. போச்சு.
எல்லாரையும் போக சொல்கிறாங்க, இதில் நம்மளை மட்டுங்க நிற்க சொல்கிறாங்க.
நம்மள கொண்டு எங்க?
என்னடா பண்ணுறது என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு எல்லாரும் இந்த லைனில் போய் செக் பண்ணி போய்கிட்டு இருக்கா வெளியில்.
ஆ. ஆ.
நாங்களே நிற்கிறேன்.
ஆ.
நின்ன உடனே ஒரு கண்ணாடி மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே போச்சோன்னா அவ்வளோதான், உயிரே போச்சு.
ஆ. ஆ.
எங்கேயோ ரூம்குள்ளே நம்மளை கூட்டி வராங்க, என்னன்னு தெரியலையே, நம்ம எப்படி போக போகிறோம், இப்படி நான் வரலைனே என்னை போட்டு இப்படி படுத்துறாங்களே, எனக்கு அப்படியே கட்ட கடத்து போச்சு.
அட அழுதுட்டீங்க. ஆ.
அப்போ இப்படி கிட்ட போனோன்னே இப்படின்னாங்களா இங்கிலீஷில் சொல்லி இப்படின்னாங்க. சரி இதுக்குள்ளே போக சொல்கிறாங்களேன்ட்டு இதையும் தள்ளிக்கிட்டு இப்படி போகிறேன்.
ஆ.
இப்படியே திறந்துச்சு பாரு கதவு. மொட்டோ போட்டா கவுண்டமணி படத்தில் வர்ற மாதிரி மொட்டோ போட்டா காத்தா வருது. அங்கே நின்றுக்கிட்டு அத்தை அப்படின்னாங்க. சிரிப்புலாம் தாங்க முடியல எனக்கு. நான் நினச்சேன் எங்கேயோ ரூமுக்குள்ளே கொண்டு வராங்க, நம்ம தனியாக இருக்கமே நான் நினச்சிக்கிட்டு போறேன்.
ஆ.
அங்கே எனக்கு அத்தை நான்
அவ என்ட்ரன்ஸ் வழி போல இருக்கு அது.
அது டிக்கெட் போடையில தெரியாதுன்னு சொல்லி இப்படி போட்டிருக்காங்க.
ஆ. ஆ.
சொல்லணுமா இல்லையா, இப்படி தாத்தா அவங்கள கூட்டிக்கிட்டு வருவான்னு தெரியும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை.
ஆ. கண்ண கட்டி காட்டுல விட்ட மாரி போயிருக்கீங்க.
போனால் குளிருது, பட்டு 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 நடக்குது.
ஆ.
வாங்க வாங்கன்னு சொல்லி உடனே அவங்க பாவம் என்னையெல்லாம் தள்ளக்குள்ள விடலை தம்பி. அவங்களே ஏதப்பாவே தள்ளிக்கிட்டு போய் காருக்குள்ளே உட்கார வச்சு உட்காருங்க அப்படின்னு சொல்லி நல்லா ஜாக்கெட்லாம் போர்த்தி நல்லா போடுங்க இருக்கேன்னு சொல்லி ஆடுது கடை கடன்னு.
ஆ. ஆ.
கண்ணாடியெல்லாம் மூடிட்டு காரில் கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ.
கூட்டிகிட்டு போனா போனா போனாங்க 2 மணி நேரம் அங்கிட்டு.
அங்கிட்டு 2 பேரும்.
மெல்போர்ன்லேருந்து பெரி அவங்க ஊர்.
அழுதுருப்பீங்களே.
போனா எனக்கு நான் காலெல்லாம் இடுப்பெல்லாம் கடுக்குது, வகுத்த கலக்குது, என்னென்னமோ நெஞ்சு எரியுது, இந்த பிரியாணியா தின்னது தலையை வலிக்குது, நான் என்னன்னு சொல்லுவேன். போனேன். போன உடனே போய்கிட்டு இருக்கையில் அந்த ஊரில் ட்ரெயினும் பஸ்ஸும் ஒன்றா போகும் ரோட்டில். அத்தை அந்த ஊரில் ட்ரெயின் ரோடும் பஸ் ரோடும் ஒன்றா போகும்.
நம்ம போற போக்குல.
அந்த போது பாருங்க, ட்ரெயின் வந்துச்சுன்னா பஸ் நின்றும், ட்ரெயின் போனோன்னே பஸ்ஸு போகும். இப்படித்தான் இந்த ஊரில் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஊர் கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஊர்லேருந்து வர்றோம்னு சொல்லி, ஊரில் என்ன விசேஷம் என்னன்னு சொல்லிக்கிட்டு நானும் மல்லு கட்டி பதில் சொல்லிக்கிட்டே போனேன். போனோடனே இப்படி காலம் இருந்தேன் வேது தேவிக்கு ஒரு 10 நாளில் குழந்தை பிறந்துடும். அப்படியே அந்த பிள்ளைய பார்த்தோன்னே அழுது, தேவியை பார்த்தோன்னே அப்படியே கட்டி பிடிச்சி கத்து கத்துன்னு கத்திட்டேன். அந்த பிள்ளைய தூக்கிட்டு எனக்கு அப்படி வந்துருச்சு. இவ்வளோ தொலைவில் இந்த பிள்ளைய வந்து தனியாக இருக்க அது மறந்துட்டேன்.
வந்ததெல்லாம் வந்ததெல்லாம்
கால் வலி தலைவலி எல்லாம் போச்சு அந்த பிள்ளைய போய் தூக்கினோடனே. அப்புறம் அங்கேயே 1.5 வருஷம் இருந்தத்தா இருந்து அந்த ஊரே சுற்றி பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஆ, சரி.
அப்படி போயிட்டு வந்தேன் நான்.
கட் பண்றா. அப்புறம் வெண்பா பிறந்தோடனே வந்துட்டீங்களாக்கும்.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் இருந்தேன் ஒரு 14 மாதம் இருந்தேன்.
14 மாசம் இருந்தீங்களா?
இப்படி பார்த்துக்கினாத்தா எனக்கு மூத்த மகன் அப்படி பார்த்துக்கினா மாப்பிள்ளை இல்லை.
ஆ. ஆ. ஆ.
என்ன எனக்கு கேட்காமே எல்லாம் வாங்கியாந்து கொடுப்பாங்க. ஏப்பா அதெல்லாம் வாங்கிட்டு வரீங்கன்னா, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ.
எனக்கு சாப்பிடவே தோணாது. பழமும் அதுவும் இதுவும் வாங்கியாந்து போடுவாங்க.
ஆ. ஆ.
நான் அப்புறம் வியட்நாமுக்கு கூட்டி வந்தாங்க.
அப்புறம் எந்த நாட்டுக்கு போனீங்க? ஆ.
இவ்வளோ நாட்டுக்கும் டிக்கெட் போட்டு கூட்டி வர்றது தங்கமான மாப்பிள்ளையும் மகளும் தான்.
ஆ.